இடத்திலே அளித்து ஒரு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து விட்டால் இவர்களுக்கு தகுந்த பாடமாக இருக்கும், எப்படியாவது செய்யுங்கள் என்று சொன்னார். நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் பார்த்துவிட்டு இது பெப்சி, இது மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனம், உலகினுடைய மிகப்பெரிய இரண்டு நிறுவனங்களிலே ஒரு குளிர்பானம் நிறுவனமாக திகழக்கூடிய இந்த நிறுவனம். எனவே பார்த்தேன், நிச்சயமாக இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். காஞ்சிபுரத்திலே பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்தேன். ஆய்வு செய்து இரண்டு மூன்று குப்பிகளை நாங்கள் எடுத்தோம். அதிலேயும் அது போன்ற அழுக்கு படலம் இருந்தது. அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அந்த நுகர்வோருடைய கிடங்கையிலே ஆய்வு செய்தோம். அங்கேயும் இரண்டு குப்பிகள், இரண்டு பாட்டில் எடுத்தால் அழுக்கு படலமும் இந்த வெந்த சோறு இருக்கிறது அல்லவா, பருக்கை என்று சொல்லுவோமே கிராமத்திலே, அது இருக்கிறது. ஆச்சரியமா இருக்கு. அமெரிக்க நாட்டு அமெரிக்க நாட்டு குளிர்பான பாட்டிலே நம்முடைய வெந்த பருக்கை எப்படி இருக்கிறது என்று எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவிற்கு உடனே நான் என்ன செய்தேன், நம்முடைய கிண்டியிலே இருக்கக்கூடிய ஆய்வகத்துக்கு அனுப்பி இது சரியாக நம்முடைய மனிதர்கள் அருந்துவதற்கு உகந்ததாக இருக்கிறதா என்று ஆய்வு செய்ய சொன்னேன். மூன்று நாளில் ஆய்வறிக்கை வந்தது. நல்ல வேளை இவர்களால் அங்கே லஞ்சம் கொடுக்க முடியவில்லை. வந்தது ஆய்வறிக்கை. அந்த ஆய்வறிக்கையிலே குறிப்பிட்டது, this is not fit for human consumption என்று இருந்தது. இது மனிதர்கள் அருந்துவதற்கு உகந்தது அல்ல என்கிற அந்த செய்தி இருந்தது அந்த ஆய்வறிக்கை. உடனே நான் ஒரு அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் என்கிற அடிப்படையில் நான் என்னுடைய விசாரணையை தொடங்கினேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், சட்டம் பற்றிய அறிவு எப்படியெல்லாம் ஒரு அதிகாரிக்கு நேர்மையும் அறிவும் இருந்தால் எவ்வளவு பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அது அநீதியை செய்தால் தகர்த்தெறிய முடியும் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். விசாரணையை தொடங்கினேன் விசாரணையை தொடங்கினேன். விசாரணைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய மிகச்சிறந்த நீதிபதி, மிகச்சிறந்த வழக்கறிஞர்கள் அங்கே வந்து என் முன்னிலையிலே அவர்கள் தங்களுடைய வாதத்தை ஆங்கிலத்திலே வைக்கிறார்கள். எதிரே இருப்பவர் சாதாரண ஒரு எழுபது வயது முதியவர் சம்பத் முதலியார். தமிழிலே அவர் தன்னுடைய உண்மைகளை சொல்லுகிறார். உண்மைகளை சொல்லுவதற்கு மொழி தேவையில்லை, பகட்டு தேவையில்லை. எனவே இவர் சொல்லுகிறார், இருதரப்பு வாதங்களையும் கேட்டேன். ரெண்டு மாதம் கேட்டுவிட்டு இறுதியாக அந்த நிறுவனத்திலே என்ன சொன்னார்கள், நாங்கள் இந்த குப்பிகளை எல்லாம் பாட்டில்களை எல்லாம் எங்களுடைய சரக்கு எல்லாம் போலி சரக்காக இருந்து அதை கொண்டு வந்து நாங்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம், அதை எடுத்து நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று வாதம் வைக்கிறார். வழக்கறிஞருக்கே உரிய வாதம். எல்லாவற்றையும் கேட்டேன். பிறகு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு செய்தி அனுப்பினேன். ஏதாவது இந்த நிறுவனம் பெப்சி நிறுவனம் ஏதாவது போலி அந்த குளிர்பானங்களை பிடித்து அதற்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி உங்களிடத்திலே புகார் அனுப்பி இருக்கிறதா என்று கேட்டேன். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சொன்னார், அப்படி ஒரு புகாரை இதுவரைக்கும் பெப்சி அளிக்கவில்லையே என்று சொன்னார்.
அதை வைத்துக்கொண்டு இறுதியாக முடிவெடுத்தேன். ஆங்கிலத்திலே ஒரு நாள் இரவு முழுவதும் உட்கார்ந்து பதினான்கு பக்கத்திற்கு ஒரு ஆங்கிலத்திலே உத்தரவை பிறப்பித்தேன். உத்தரவை பிறப்பித்து யாருக்குமே தெரியாது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கூட தெரியாது. உத்தரவை பிறப்பித்தேன். காலையிலே நம்முடைய செங்கல்பட்டு வட்டாட்சியரிடத்திலே சொன்னேன், நீங்கள் அந்த நெடுஞ்சாலைக்கு வந்து விடுங்கள், மதுராந்தகத்திலே மாமண்டூருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பெப்சிக்கு நாம் செல்ல வேண்டும், வாருங்கள், வருகின்ற பொழுது சும்மா வராதீர்கள், எட்டு பூட்டுக்களோடு வந்து விடுங்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் ஏற்கனவே நான் அங்கே ஆய்வு செய்த பொழுது எட்டு வாயில்கள் இருந்ததை நான் அறிந்தேன். எனவே எட்டு பூட்டுக்கள் தேவைப்பட்டது. எட்டு பூட்டுக்கள். சாதாரண நிறுவனமாக இருந்தால் ஒரு பூட்டு போதும். இது பன்னாட்டு நிறுவனம், அமெரிக்க நிறுவனம். எனவே எட்டு பூட்டுக்கள் தேவைப்பட்டது. எட்டு பூட்டுக்களோடு வாருங்கள் என்று சொன்னேன். எதற்கையா என்று அவர் பதட்டத்தோடு கேட்டார். வாருங்கள் என்று சொன்னேன். பிறகு மாமண்டூருக்கு சென்ற, மாமண்டூர் என்பது மதுராந்தகம் கோட்டாட்சியருடைய ஆளுகைக்கு உட்பட்டது. மதுராந்தக கோட்டாட்சியரை அழைத்தேன். சண்முகம் என்பது அவர் பெயர். அவர் வந்தார். அவர் வந்தவுடன் நான் அங்கே விருந்தினர் மாளிகையிலே அந்த பெப்சி நிறுவனத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய விருந்தினர் மாளிகையிலே வைத்து அழைத்தேன். பாருங்கள், எதிரே இருக்கக்கூடிய நிறுவனம், அவர்களுடைய தயாரிப்பு மனிதர்கள் அருந்துவதற்கு உகந்ததாக இல்லை என்று சொல்கிறார்கள் அறிக்கை. அந்த அடிப்படையிலே ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறேன். என்ன உத்தரவு ஐயா? பூட்டு போட வேண்டும் என்று சொன்னேன். அவர் பயந்து போயிட்டார். ஐயா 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 கலெக்டர் கிட்ட கேட்டுக்கலாம். கலெக்டர் கிட்ட கேட்ட கதையெல்லாம் நடக்காது, ஒன்றும் நடக்காது, முடியாது, நிச்சயமா முடியாது. அவர் எப்படி அனுமதிப்பார்? அதெல்லாம் இல்ல, நீங்க படிச்சிருங்க, உத்தரவு போட்டாச்சு, இனிமே நீங்க பின்வாங்கினீங்கன்னா சிக்கல். உள்ள போங்க, ஒரு காவல் ஆய்வாளரை கூட அனுப்புறேன், தாசில்தாரை கூட அனுப்புறேன், உள்ள போங்க, போயிட்டு உத்தரவை காண்பிச்சு பூட்டிட்டு வாங்க, பூட்டு இருக்கு, அரக்கெல்லாம் இருக்கு, எடுத்துட்டு போய் செய்யுங்க அப்படின்னு. இவர் போனார். பத்து மணிக்கு போனார். பத்து மணிக்கு போனதற்கு பிறகு அங்கே பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வரல, பதினொன்றைக்கு வரல, பன்னெண்டு மணிக்கு வரல. நான் விருந்தினர் மாளிகையில் உட்கார்ந்துருக்கேன். ரொம்ப மனசு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. இவர் பன்னெண்டரைக்கு வந்தாரு. பதட்டத்தோடு வந்து, ஐயா நான் வந்து யாருமே விட மாட்டேங்கிறாங்க, உதய உயர் நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர்கிட்ட பேசி வழக்கறிஞர் வந்துட்டாரு, அனுமதிக்க மாட்டேங்கிறாரு, எங்கெங்கெல்லாம் பேசுறாங்க, அமெரிக்காவெல்லாம் பேசுறாங்க ஐயா அப்படின்னாரு. பரவாயில்லை.